முதலமைச்சரான பிறகு சரிந்து இன்றைக்கு அந்த மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை, வாழ்க்கை போராட்டம்.
பாத்தீங்களா மக்களே, தவெக தொண்டர்களே எடப்பாடி ஐயாவோட கூட்டணி சேரணும் அப்படின்னு சொல்லி நாங்கலாம் ரொம்ப விருப்பப்படுறோம். ஏன்னா எங்க இதுல கூட பேசி
சரி, சரி. சரி, சரி. இரு, இரு. ஜூம் போப்பா. ஃபர்ஸ்ட் ஜூம் போ.
முதலமைச்சரான பிறகு.
<clears throat> அ அது அ இதுவும் செட்டப்பா?
ம்.
நான் கூட தவெக தொண்டர்கள் தான் நினைச்சாங்கன்னு நினைச்சேன். சரி, ஆ என்ன பண்றது?
இதெல்லாம் சகஜம் தான்ப்பா. அரசியல்னா எல்லாம் இருக்கும்.
இல்ல இது இது என்ன பிரச்சனைன்னா, இதெல்லாம் வந்து கேப்டன் வந்து படம் நடிச்சிட்டு இருக்கும்போதே இந்த இதெல்லாம் செத்து போச்சு.
ம். ம்.
ஆனா அத இன்னமும் நாங்க செட் பண்ணி ரெட்டு வர்றதெல்லாம் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
சி அந்த காலத்துல இருக்கிற ட்ரிக்ஸ் தான் வந்து கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்கும். இருக்காங்க.
ஆமாமாமா.
நாளைக்கு இன்னைக்கு எங்க, ஏது அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ம்.
ஏன்னா தேர்தல் வேற வரப்போகுது. சோ இந்த மாரி கூட்டணிக்குள்ள இருக்கிறதெல்லாம் காட்டுனா தான் ஏதாச்சும் ஒண்ணு கிரியேட் ஆகும். கூட்டணிய வந்து நாங்க இப்படி கிரியேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ண வேண்டியது தான்.
சம்ஹவ் நல்லா இருந்தா சரிப்பா. ம்.
இதுல யார் நல்லா இருக்க போறான்னு தெரியல. நமக்கு
ஏதோ கூட்டணி சேர்றாங்க, சேரல. இல்ல ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு நல்லது நடந்தா சரின்னு சொல்ல வரேன்.
ஆ. இப்ப காலங்காத்தால எந்திரிச்சோனே எல்லாருக்கும் இதே வேல தான் இருக்கும் போல. நமக்கு காலங்காத்தால ஒரு டீ குடிச்சோம்னா தான் நிம்மதியாவே இருக்கு.
டீன்னு சொன்னோனே தான்டா எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது.
என்னன்னு?
ஃபிங்கர் பிரிண்ட் இல்லாம டீ குடிக்க முடியாது.
ம். ஃபிங்கர் பிரிண்ட் இல்லாம டீ குடிக்க முடியாதா? ஏன்?
ஏன்னா யூபிஐல வந்து face recognition and finger print வந்துருச்சு.
ஓ!
இனிமே அத வச்சே நீங்க வந்து பே பண்ணிக்கலாம், ஜாலி பண்ணிக்கலாம்.
ஆ. ஓ! ஓ! ஓ!
பாத்துருடா சூதனமா இரு.
ம்.
திடீர்னு வந்து இப்படி காமிச்சு இருக்கிற காச எடுத்துட்டு போயிற போறான்.
<laughs> இனிமே எங்க அண்ணன்ட்ட போய், அண்ணா நீ காசு இல்லன்னா கணக்குல எழுதிக்கங்க அப்படின்னா பின்னு போட்டு மூஞ்சிய காட்டிட்டு போ போ அப்படின்னு அடிச்சு பச்சு விட்டு.
<laughs> ஆ.
இப்ப இதுல சரி okay finger print face lock வந்துருச்சு.
ம்.
இனிமே இப்ப யூபிஐ பின் கிடையாதா?
ஏ அப்படிலாம் இல்ல.
ஆ.
இன்னும் இருக்கும்.
ஓ!
இந்த எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் லைக் ஃபோன் லாக்ல எப்படி இருக்கு அந்த மாரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓ! நம்ம யூஸ் பண்றோம்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லன்னா வேண்டாம்.
இல்லன்னா என்ன அப்படியே
ஆமா. சரி கடைசி வரைக்கும் பாருங்க. முக்கியமா கேர்ல்ஸ்க்கு ஒரு இம்பார்ட்டன்டான நியூஸ் இருக்கு.
ம். சரி. Okay, okay. அப்ப வெளில போம்போதெல்லாம் பார்த்து போகல. அஞ்சு மாவட்டத்துக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் குடுத்துருக்காங்க.
அய்யய்யோ! ஏற்கனவே நம்மளுக்கு தாங்காது.
மழை கிழைலாம் வந்துரும். ம். எல்லாரும் அதான், அதான். ஆ ஏழுக்கு <coughs> ஆமா.
பார்த்தாலே தெரியுதே உனக்கு.
என்ன மச்சான், சிவாஜி சார் வாய்ஸ் எடுக்கிறியா?
டேய், ராத்திரி பூரா மிமிக்ரி பண்ணி பண்ணி அந்த ஆள் வாய்ஸ் மாதிரி ஆயிடுச்சுடா.
ஏற்கனவே ஜில்லுன்னு கோயம்புத்தூரா இருக்கு. அதனால ஏசி குடுக்க
சரி பாத்துப்பா, நீ வந்து உடம்பு சரியில்லன்னு சொல்லி நீனும் கோல்ட்ரிஃப் அந்த மாரி ஏதாவது ஒரு மருந்து வாங்கி குடிச்சிடாத.
ஏன் ஏன் ஏன்? நான் காலைல மருந்து குடிச்சு வந்தோனே.
உனக்கு தெரியாது. என்ன கோல்ட்ரிஃபா?
என்ன? கோல்ட்ரிஃப் இல்லையே.
ம்.
ஏன் ஏன் குடிக்கக்கூடாது? என்னாச்சு?
ஏன்னா கேரளால கோல்ட்ரிஃப் வந்து பேன் பண்ணிட்டாங்க.
ம். ஓகே.
ஏற்கனவே எம்பி, தமிழ்நாடுன்னு எல்லாரும் பேன் பண்ணி வச்சிருக்க ஒரு மருந்து.
ஆ, ஆ, ஆ.
கேள்விப்பட்டிருப்பல்ல, கோல்ட்ரிஃப் கம்பெனிக்காரர் வந்து எம்பிக்காரன் வந்து புடிச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு.
என்னாச்சு? அப்படியா? ஏன் புடிச்சா? என்னாச்சு?
ஏ அது என்னன்னா, எம்பில வந்து நெறைய குழந்தைங்க கோல்ட்ரிஃப் மருந்து குடிச்சு இறந்துட்டாங்களாம்.
ம். கோல்ட்ரிஃப் குடிச்சு இறந்துட்டாங்களா?
ஆமா.
அம்மா!
அம்மா என்ன மருந்து குடுத்தம்மா?
சிவாஜி, சிவாஜி, காப்பியில கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா, என்ன கொல்ல பாக்குறாங்கப்பா, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுப்பா.
அதனால பார்த்து எது வாங்கி குடிக்கிறோம்னு ப- டாக்டர்ட்ட கேட்டு பார்த்து குடி. மூணு ஸ்டேட்ல பேன் பண்ணிட்டாங்க.
ஆ. ஓ! ஓ!
அதனால நம்ம வந்து பார்த்துக்கணும்.
ஓ!
சும்மா கடையில குடுக்குறான்னு கண்ட கெமிக்கல் இருக்கிற மருந்த வாங்கி குடிச்சிறாதீங்க.
ம்.
ஆனா இத்தனைக்கும் பாரேன், அவர் சென்னைக்காரரு.
ம்.
நம்ம ஊர்க்காரங்களே இப்படி இருக்கானுங்க. என்னத்த போ.
பரவால்ல. இங்க இருந்தோ புடிச்சுட்டாங்க நல்லது. எங்க இருந்து வந்து கெட்டது வந்தாலும் கெட்டது தான்.
அதுவும் தான்.
பாரேன் உள்ள குடிக்கிற மருந்தே இப்ப கெமிக்கல் ஆகி ஒ- உடம்பு விஷமாகுது. அது செத்து போயிடுறாங்க.
ஆமா.
ஆனா பாரு சைனால ஒரு பொண்ணு இந்த கே-பாப்ன்னு சொல்லி இப்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருந்துச்சுல்ல.
ஆமா. ரொம்ப நாளாவே இந்த கோவிட்ல இருந்து தான் நெறைய ஃபேமஸ் ஆயிட்டுன்னு நான் நெனைக்கிறேன் அது.
ஆ. ஆ இப்ப தமிழ் பெண்கள்லாம் கே-பாப், கே-பாப் அப்படின்னு சுத்திட்டு இருக்காங்க தெரியுங்களா?
ஸ்டைல் அப்படின்னு. ஆ.
ஆ அப்படி ஸ்டைலுக்கு தான் போயி ஒரு கே-பாப்ல இருக்க ஒருத்தவர் மாரி நம்மளும் மாறணும். அப்படின்னு நெனச்சு ஹேருக்கு கலர் அடிச்சு, அந்த பொண்ணுக்கு இப்போ வந்து கிட்னி செயலிழந்து அந்த புள்ள சாக கிடக்கு.
ஓ! ஆ. ஆமா. நான் கூட கேள்விப்பட்டேன். நெறைய உறுப்புகள்ல பிரச்சனை வந்துருச்சு.
ஆ பாவம் அந்த பிள்ளைக்கு ரெட் டாட்லாம் வந்து மாசம் மாசம் போய் அந்த பொண்ணு ஃபுல் ஹேருக்கும் டை அடிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஆமா. அந்த ஏ என்னய்யா இது?
ஆ நீங்க அந்த அந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன மாரி இருக்கு.
கொஞ்சம் கலர் கலரா பிங்க் கலர்.
ஆ கலர் இது ஆ பிங்க் கலர், இங்கிட்டு ப்ளூ கலர், இங்கிட்டு
பச்சை எல்லோ பிங்க் தமிழன்னா உலகத்தை ரசிக்க வந்த கடவுளும் நான் தான்.
நம்ம ஊர் புள்ளைங்க மாரி அது கொரியன் புள்ளைங்கோவா இருக்காங்க அவங்க. சோ கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும்.
கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது.
ஹேர் டை Okay fine.
ம். ம்.
ஆனா அது ரொம்ப ஓவரா யூஸ் பண்றது வந்து அதுவும் அந்த பொண்ணுக்கு இருபது வயசு தான் ஆகுது.
ஓ!
அவ்ளோ யங் ஏஜ்ல போயி இப்படி பண்ணணுமா? அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி.
சரி என்ன இன்னைக்கு வந்து என்னன்னு தெரியல.
ம்.
ஆ ஒரே வித்தியாச வித்தியாசமான விசித்திரமான நியூஸ்களா வருதா?
ம்.
அப்படி பார்க்கும்போது நான் இன்னைக்கு ஒண்ணு பார்த்தேன்.
ஓகே.
சைனால ஒரு அம்மா.
ம்.
அவங்க ஏதோ உடம்பு சரி பண்ணணும்னு நெனச்சு, கொஞ்சம் மருந்து மாரி சில உ- உணவு பொருட்கள் எடுத்திருக்காங்க.
ம்.
அது வந்து உணவு இல்ல.
என்ன இந்த மாரி சீரகம் அந்த மாரி.
உணவு பொருட்கள் அவங்களுக்கு. நம்மளுக்கு அது உணவு பொருள் கிடையாது.
Okay, okay, okay.
என்ன மாரின்னு ஏதாவது கெஸ் இருக்கா?
அதான் சீரகம், பெருஞ்ச- அ பெருங்காயம் அந்த மாரி.
இல்ல, இல்ல. தவளை.
தவளையா?
ம்.
அ.
பாம்பு.
பாம்பு.
இந்த மாரி.
பிறகு அந்த நீரை எடுத்து பாம்பு கடிபட்ட சட்டையில் நன்கு வடிகட்ட வேண்டும்.
அந்த அம்மா வந்து எ- வயசு வந்து எண்பத்தி ரெண்டு.
ஷ்யூ.
எட்டு தவளை சாப்பிட்டுருக்காங்க.
ஐயோ! நம்ம ஊர்லலாம் தவளைய பார்த்தா, தவள, பாம்பெல்லாம் பார்த்தா நம்ம கட்டை எடுத்துட்டு ஓடுவோம்.
ஆ.
அவங்க பாரேன் ஸ்பூன் எடுத்து ஓடிருக்கான். ஏய் ஏய். ஏய் ஓடிராத ஓடிராத ஓடியா ஓடியா ஓடியா.
<laughs>
எதுக்கு எதுக்கு சாப்பிட்டாங்களாம்?
<laughs> அவங்களுக்கு தீராத முதுகு வலியாம். அது சரி பண்ணணும்னு நெனச்சு ஏதோ ஆயுர்வேதிக் நம்ம சொல்றோம்ல.
ஓ! ஆமா.
அவங்களுக்கு அது ஆயுர்வேது மாரி.
ஓ!
அந்த மாரி ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஆ, ஆ.
சம்ஹவ் அது சரியா போய் முடியல.
தவள மட்டும் சாகல. அந்த
அந்த அம்மாவும் உயிருக்கு கொஞ்சம் போராடிட்டு தான் இருக்காங்க.
உயிருக்கு போராடிட்டு தான் இருக்காங்க. அது அந்த எட்டு தவளையோட சாபமா இருக்கும்.
ஏ அவங்க அது மட்டும் இல்லடா. குறிப்பிட்டு மீனு, பாம்பு அவங்க அதுட்ட இருக்கிற பித்தப்பை அந்த மாரி ஏதோ ஒண்ணு அத பர்ட்டிகுலரா எடுத்து சாப்பிட்டுருக்காங்க.
ஓ! ஓ! நம்ம ஊர்ல வந்து செவரொட்டி குடுங்க அப்படிலாம் கேட்பானுங்க. அந்த மாரி ஸ்பெசிஃபிக்கான பார்ட்ஸ் கேட்டுருக்காங்க.
ஆ அந்த மாரி சம்திங். கரெக்ட். இந்த மாரி சாப்ட்டுருக்காங்க.
அதனால ஓ!
கேட்டுருக்காங்கல்ல. சாப்பிட்டே இருக்காங்க.
தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
Okay, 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 okay. ஆ.
Somehow இந்த மாரி விசித்திர விசித்திரமான நியூஸ் பார்த்துட்டு இருக்கிற வகையில
ஆ சரி. இப்ப நீ ஒரு விசித்திரமான நியூஸ் சொன்னீல்ல.
ம்.
நான் ஒரு விசித்திரமான நியூஸ் சொல்றேன். இது வந்து சீனாவோ, ஜப்பானோ, கொரியாவோலாம் கிடையாது.
ம்.
நம்ம தமிழ்நாட்ல.
தமிழ்நாட்டுல. என்ன அப்படி என்னத்த பண்ணாங்க?
தமிழ்நாட்ல. என்னன்னா இன்னைக்கு அ கோர்ட்ல ஒரு ஆர்டர் வந்திருக்கு.
சரி.
என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்க ஊர்கள்லயும், தெருக்கள்லயும் இருக்க ஜாதி பேர நீக்கிட்டு, ஆக்சுவலா என்ன பேர் இருக்கோ அந்த பேர் மட்டும் வைக்க சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே. ஆ.
சோ, அதே நான் அந்த அறிவிப்பு வந்த நேரத்துல, இங்க நம்ம வந்து கோயம்புத்தூர்ல நம்ம முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு பாலம் திறந்து வச்சிருக்காங்க.
ம். ஆமா.
அந்த பாலத்துக்கு பேர் என்னன்னா, ஜிடி நாயுடு பாலம்.
ரொம்ப
சோ.
இதெல்லாம் நாங்க எங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாதுங்கிற மாரியே இருக்கே.
<laughs> ரூல்ஸ் இருந்துச்சுன்னா, அது மீறப்படும் அப்படிங்கிற மாரி.
<laughs>
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.
ஆ.
அதுக்கு ஜிடி நாயுடு அதாவது பேர் வச்சது தப்பில்ல. அவர் அப்படித்தான் அறியப்படுறார்ன்னா அப்படி வைக்கலாம். ஆனா ஜிடி நாயுடுவோட விளக்கத்துக்கு வந்து வச்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான்.
மேபி அவங்க ஃபர்ஸ்ட்டே டிசைட் பண்ணியிருந்திருக்கலாம். அதனால.
ஆ. எப்படியுமே ஒரு அ அது வந்து கேஸ்ட் பேர் இருக்கிறதுனால, அத நீக்குறது வந்து ஜிடி பாலம்னே சொல்லியிருக்கலாம்.
ம்.
அவரோட நினைவா நாங்க வந்து அந்த பேர் வைக்கிறோம் சார் ஜிடி பாலம்னே வச்சிருக்கலாம்.
ம்.
ஆனா அது அப்படி வைக்காம, இப்ப ஜிடி நாயுடு ம்.
சரி அந்த விஷயத்த விடு. அ அந்த பாலம் திறந்ததே திறந்தாங்க.
ம்.
இருக்கிற எல்லாரும் போய் வீடியோ எடுக்கிறேன், ஃபோட்டோ எடுக்கிறேன்ட்டு கூட்டம் கூடிருச்சு.
ஐயோ!
நீனும் கேள்விப்பட்டிருப்ப.
ஆ. ஆமாமாமா.
நேத்து தான் திறந்தாங்க.
ஆமா. நான் கூட நேத்து மேல போனேன்.
இன்னைக்கு
வீடியோ எடுக்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அப்புறம் என்னைய தொரத்தி விட்டான்.
கூட்டத்தோட கூட்டமா போய் எங்கேயாவது ஏதாவது பண்ணி வச்சுறாத சரியா? உனக்கு தான் ஏதாவது ஆகும்.
இல்ல, இல்ல. அதான், அதான், அதான். தெரியுது, தெரியுது.
அதனால தானே
ஏன்னா பாலத்துல இருந்து குதிக்கவும் முடியல. இங்கிட்டு ஓடவும் முடியல. மாட்டிக்கிட்டேன்டா சரியாவும்.
<chuckles> நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாது தம்பி.
அதான், அதான்.
நார்மலான லைஃப் தான் நமக்கு செட் ஆகும். இந்த மாரி குதிக்கிறது, பறக்கிறது.
ஆ. இப்ப என்ன பண்ணியிருக்காங்க அதுக்கு?
இப்ப அதனால ஒரு வாரம் நைட் பத்து மணிக்கு மேல யாரும் அலவுட் கிடையாது.
ஓ! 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 வண்டி எதுவுமே அலவுட் கிடையாது.
ஆமா.
ஓ! ஓ! ஓ!
எதுக்கு உங்கள மாரி ஆட்கள்னால தான்டா. இவ கெட்டு கெட்டுற வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
இல்ல, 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 இல்ல. ஆ.
கெட்டுனதுக்கு அப்புறமும் கஷ்டமா இருக்கு. ஏன் பாலத்தையே பார்த்தது இல்லையா?
இனிமேவாச்சும் திருந்த பாப்போம்.
சரி போலாங்க போகக்கூடாதுன்னு இல்ல.
பாலம்
அது அங்க தானே இருக்க போது.
ஆமா. இல்ல கொஞ்சம் குளோஸ் அப்ல காட்டலாமே! அப்படின்னு கொஞ்சம் ஆசைப்பட்டான். வேற ஒண்ணும் இல்ல. அ அப்ப நான் சொல்ல ம்.
சரி இவ்ளோ போறீங்களே! உங்களுக்கு கொஞ்சமாச்சு சென்ஸ் வேண்டாமா?
சென்ஸ் இல்ல சென்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
பட் அத நான் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் சென்ஸ்க்கு ஏத்தாப்புல நாங்க அத வடிவமைக்க பார்த்தோம். அது கொஞ்சம் கோக்மாக் ஆயிப்போச்சு. ஆ.
நீங்க பண்றத விடு.
ம்.
சென்ஸே இல்லாம ஒரு லாயரு அப்படி அவங்களே நடக்குறாங்க.
ஆ, ஆ. என்ன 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 பண்ணாரு லாயரு?
படிச்சவங்களே. ஏ ஒரு ஜட்ஜ் வந்து என்ன சொல்ட்டாங்க, ஒரு தீர்ப்பு சொல்லும்போது போய் உங்க பகவான்ட்ட விஷ்ணு பகவான்ட்ட கேளுங்க அப்டின்ட்டாங்க.
ம்.
அது சொன்னது தப்பு தான்.
ஆ, ஆ, ஆ. ம்.
ஆனா இவரு அதுக்கு என்ன பண்ணிட்டாரு, செருப்பால தூக்கி அடிச்சுட்டாரு. அடிக்கல வீசிட்டாரு. அந்த மாரி.
அதான், அதான். ம், ம்.
அதுக்கு என்னன்னு ஏன் இப்படி பண்ணீங்க அப்டிங்கிற அட்லீஸ்ட் அவங்க வந்து வாதாடி இருக்கலாம். இல்ல ஏன் இப்படி பண்ணீங்க? இப்படி சொல்லாதீங்க.
அஸ் எ லாயரா அவர் தான் சொல்லணும்.
நீங்க ஆ இப்படி பேசக்கூடாது.
சட்டத்த கையில எடுக்கக்கூடாது அப்படின்னு. ம்.
அந்த மாரி அவங்க சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்ட்டாங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்கும்போது வந்து, கடவுள் சொல்லி தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னா, இது என்ன வகையில ஏத்துக்க முடியும்?
ம்.
இதை எடுத்து தூக்கி போடு.
என்னது இது?
தூக்கி போடு.
இப்ப யார் மேல கேஸ் போடுறது? இவர் மேலயா?
ரெண்டு வேலையும் பேரும் தப்பு இருக்கு.
ஷோ.
ஆனா அவர் என்ன வாயால் வார்த்தையில நின்னுட்டாரு. இவர் செயல்ல இறங்கிட்டாரு.
ஆ.
அவ்வளவுதான்.
ஆனா என்னன்னா, அத அந்த ஜட்ஜும் கொஞ்சம் நல்லா கேஷுவலா ஹேண்டில் பண்றாருல்ல.
பண்ணி ஆ.
பண்ணிட்டார்ல. அதுதான் அங்க பாராட்டப்பட வேண்டிய விஷயம். சரி அத விடு.
ம்.
இந்தியால நடக்கிறத விடு. நம்ம போன வாட்டி வீக்கெண்ட் வம்புல சொல்லியிருந்தோம். அந்த மாரி நோபல் பரிசு வேணும்னு சொல்லி ட்ரம்ப் ஆசைப்படுறாரு அப்டின்னு.
ஆமா. ஆமா.
ட்ரம்ப் என்ன தெரியுமா கேட்டிருக்காரு?
ஆ.
நான் இவ்வளவு நல்லது பண்றேன். எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு குடுங்க.
ஆ. இது என்னய்யா வம்பா போச்சு?
அது இன்னைக்கு தான் அறிவிக்கிறாங்க.
ம்.
சோ ஆளு குஷியா இதுக்காண்டி இஸ்ரேல் போரெல்லாம் அவர் நிறுத்திட்டு இருந்தாரு.
ஓ! ஓ!
இஸ்ரேல் போர்லாம் நிறுத்தி ஓகே அப்படின்னு சொல்லி நமக்கு நோபல் பரிசு குடுத்துருவாங்க அப்படின்னு மஜாவா குஷியா இருந்தாரு.
நம்மளுக்கு தான் குடுப்பாங்க அப்படின்னு.
அப்ப பார்த்தா அதுக்கப்புறம் அத வெனிசுலா நாட்டுல இருக்க ஒரு போராளி ஒரு பொண்ணு மரீனாங்கிற ஒரு பொண்ணு குடுத்தாங்க. இப்ப ட்ரம்ப் குடுக்கல. இப்ப இது புரியாம அவர் என்ன பண்ண போறானோ, யார் மேல என்ன சொல்ல நோபல் பரிசு குடுக்குற ஆட்கள் மேல என்ன பண்ண போறானோ அப்படின்னு பதட்டமா இருக்காருங்க.
பாவம்.
ஆமா, அப்புறம் நீ ஏதோ சொல்லியிருந்தீ ஏதோ பெண்களுக்கு ஏதோ தேவை அப்ப ம்.
ஆமாமா. நான் அப்படி சொன்னேன்ல. கர்நாடகா பெண்களுக்கு குட் நியூஸ். என்னன்னா, மாசம் இல்ல.
மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் போடுறாங்களா? இல்லையா?
மாசம் மாசம் ஒரு லீவ்.
ஆ.
மென்ஸ்ட்ரல் லீவ். மொத்தமா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு லீவ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
இது வந்து எல்லா ஸ்டேட்லயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ பிரைவேட்டுக்குமா? கவர்மெண்ட் O!
எல்லாத்துக்குமே government, private sector, I T sector எல்லாத்துக்குமே குடுத்துருக்காங்க.
ஓ! ஓ!
சோ எவ்வளவு ஒரு நல்ல விஷயம்.
ஆமாமா.
கர்நாடகா கேர்ள்ஸ் வந்து ஜாலியா இருங்க.
ஆ.
என்ஜாய் பண்ணுங்க.
எங்களுக்கு எதுவும் லீவ் எதுவும் இல்ல சண்டே நைட் ஹேங் ஓவர் திங்கட்கிழமை.
உங்களுக்கு எதுக்கு லீவு?
பேரு ஆஃப் பாட்டில் பியர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்கு.
அதெல்லாம் கிடையாது.
அது கொழுப்படுத்து போய் பண்றது.
ஓகே.
இது நேச்சுரல்.
ஆ, ஆ புரியுது, புரியுது, புரியுது. இல்ல நானும் கொஞ்சம் ஏதாச்சும் கேட்கலாமே அப்படின்னு பார்த்தேன். சோ
அளவுக்கு மிஞ்சி ஆசைப்படக்கூடாது மக்களே. சோ என்ஜாய் பண்ணுங்க. இந்த வாரம் வித்தியாச வித்தியாசமான நியூஸோட வந்திருக்கோம். நீங்களும் பாத்துருங்க. நீங்களும் வித்தியாசமா ஏதோ ட்ரை பண்ணி சொல்லி எதுவும் போய் சிக்கிறாதீங்க. அண்ட் ஆமா பாத்துக்கோங்க.
ஏன்னா அடுத்த வாரம் வேற தீபாவளி வருது. பலகாரம் வித்தியாச வித்தியாசமா பண்றேன்னு சொல்லி, மாட்டி வீட்ல இருக்கிறவங்ககிட்ட போய் இத தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம்லாம் வச்சுக்கக்கூடாது.
ஆமா. யூடியூப்
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
குக்கர்ஸ்லாம் வந்து குக்கர்ஸ் இல்ல.
ஆ.
சி சி செஃப். யூடியூப் பார்த்து செஃப் ஆறவங்கலாம் வந்து கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க.
ஆ. ஏன்னா இவங்களே ஒரு யூடியூப் செஃப் தான்.
பாய் பாய்.
வாரியா, நானும் ரவுடியா? இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
சோ அதனால
இல்ல இப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா.